உணவை வீணடிக்காதீர். Hi viewers and subscribers, கோழிக்கறியில் ஒரு அற்புதமான டேஸ்ட்டில் ஒரு வித்தியாசமான ஒரு ரொம்ப எளிமையாக நம்ம வந்து ஒரு சிந்தாமணி சிக்கன் செய்கிறோம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த சிக்கன் நம்ம சிந்தாமணி சிக்கன் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம ஒரு அரை கிலோ கோழிக்கறி எடுத்துக்கிறோம். இந்த கோழிக்கறியை நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் இந்த அரை கிலோவுக்கு எடுத்துங்க. எடுத்து தோலெல்லாம் உரித்து சுத்தம் பண்ணிக்கோங்க. அதுபோல் இஞ்சி ஒரு 25 கிராமும் நல்ல இஞ்சியாக இளம் இஞ்சியாக எடுத்துங்க. நார் இல்லாமல் முத்தின இஞ்சி இல்லாமல் எடுத்துங்க. அதுபோல் மலை பூண்டு ஒரு 25 கிராம் சம அளவு பூண்டும் இஞ்சும் சம அளவு எடுத்துங்க. நல்ல காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு காய்ந்த மிளகாய் ஒரு 5 மிளகாய் எடுத்துக்கங்க. விதையெல்லாம் உதுத்துறாமல் 5 மிளகாய் எடுத்து உடச்சி வச்சுக்கணும். அதுபோல் கருவேப்பிள்ளை தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கொத்து கருவேப்பிள்ளை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எலுமிச்சம்பழம்லாம் எடுத்து வச்ச பிறகு அடுப்பை பற்ற வைங்க. அதில் ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அந்த கடாயில் இருக்க ஈரம் வந்து காயிற அளவுக்கு அது நல்லா சூடு வரணும். அந்த மாதிரி சூடு வந்தால் தான் நமக்கு எண்ணெய் ஊற்றினோன்னே அது மேலே தெறிக்காது, தடதடன்னு அது வந்து வெடிப்பு ஏற்படுத்தாது. அந்த ஈரம் காய்ஞ்ச பிறகு நம்ம தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறோம். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி தேங்காய் எண்ணெய் எடுத்துங்க. அந்த அரை கிலோ சிக்கனுக்கு ஒரு குழிக்கரண்டி வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்து அந்த தேங்காய் எண்ணெய் நல்லா சூடு வந்த பிறகு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஜாதி பத்திரி இதெல்லாம் சேர்த்து தூளாக இடித்து வச்சுக்கோங்க. தூளாக இடித்து வச்சுருங்க. அந்த தூளை நல்லா எண்ணெய் சூடு வந்தோடனே அதில் ஒரு அரை டீஸ்பூன் நீங்கள் அதில் போட்டு நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் நல்லா சூடு வந்துடும். இப்போ நான் சொன்ன அந்த தூளை, இடித்த தூளை இதில் போட்டுருங்க. இது நல்லா பொரிஞ்சு நல்லா நறுமணமாக இருக்கும், கம கமன்னு இருக்கும். அப்படி நல்லா நறுமணம் வரும்போது, பொரிஞ்சு வரும்போது நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், அந்த சாம்பார் வெங்காயத்தை போடுங்க. இது எல்லாம் பெல்லாரி வெங்காயம், பெரிய வெங்காயம் போடுவாங்க. நம்ம வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கிறோம். இது நல்லா பார்த்திங்கன்னா இனிப்பாகவும் அந்த கோழிக்கறிக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இந்த வெங்காயம் இருக்கும். அதுக்காக இது நல்லா வதக்கணும். நல்லா இதை வந்து வதக்கி விடணும். இந்த எண்ணெயிலேயே தான் இதெல்லாம் செய்யணும். நம்ம இதுக்காக தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. இதுக்கு வந்து தண்ணியே கிடையாது. எண்ணெயிலேயே இதை நம்ம வந்து நல்லா வதக்கணும். நல்லா கண்ணாடி பதத்துக்கு இதை வந்து நல்லா வதக்குங்க. அப்படி நல்லா வதங்கி வரும்போது இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். அப்படி நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி நல்லா அதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்ம இது நல்லா வதங்கி வரும்போது இதுக்கு அந்த 3 கொத்து கருவேப்பிள்ளையை உருவி போட்டுருங்க. உருவி போட்டிங்கன்னா அந்த கருவேப்பிலை நல்லா படபடன்னு நல்லா பொரியும். இந்த கருவேப்பிள்ளையை போட்டு நல்லா இந்த கருவேப்பிலையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கலக்கி விட்டுக்கிட்டே வாங்க. இந்த கருவேப்பிலையும் வெங்காயமும் சேர்த்து நல்லா வெந்து வரணும். அப்படி வெந்து வரும்போது இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு செஞ்சு வச்சுருக்கோம். சம அளவு பூண்டும் சம அளவு இஞ்சியும் செஞ்சு பூண்டையும் சேர்த்து ஒன்றா பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருப்போம். அந்த பேஸ்ட்டை இப்போ சேர்த்துங்க. அந்த பேஸ்ட்டை சேர்த்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை நறுமணம் போகிற அளவுக்கு நல்லா இதை வதக்கி விடணும். இந்த எண்ணெயிலேயே இதை நல்லா வதக்கி விடணும். இப்போ இது மாதிரி நல்லா வதக்கின பிறகு நல்லா இது வதங்கி வரும். இந்த மிக்ஸ் ஆகி அந்த பச்சை நறுமணமெல்லாம் போய் நல்லா கம கமன்னு நல்லா நறுமணமாக இருக்கும் பொழுது நம்ம அந்த கோழிக்கறியை நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருப்போம். அந்த கோழிக்கறியை நல்லா சின்ன சின்ன பீஸாக வெட்டிக்குங்க. ரொம்ப பெரிய பீஸாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் வேகாது. இப்போ அந்த கோழிக்கறியை நம்ம இந்த வெங்காயம் அதே போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கருவேப்பிலையோடு சேர்த்து இதை நல்லா வந்து வதக்கணும். நல்லா வதக்கணும். இது வதக்க வதக்க இந்த கோழிக்கறியில் இருக்கக்கூடிய கொழுப்பெல்லாம் உருகி அதுலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கோழிக்கறியிலேயே உங்களுக்கு அந்த கொழுப்பெல்லாம் உருகி அதுலேயே அந்த கோழிக்கறி நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப எளிமையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் நல்ல கலரிங்காகவும் இருக்கும். இது பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கெல்லாம் நல்லா மதிய சாப்பாட்டுக்கெல்லாம் ஒரு நல்ல சைடிஷாகவும் இருக்கும். அந்த அளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கோழிக்கறியை போட்டு இந்த வெங்காயத்தோடு இஞ்சி பூண்டோடு நல்லா வதக்குங்க. வதக்கும் போது அதில் கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா பார்த்திங்கன்னா கோழிக்கறி வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதில் இருக்க பார்த்திங்கன்னா அந்த ஜூஸியாக வந்து அந்த தண்ணியிலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழிக்கறியிலேருந்து நீத்து வரக்கூடிய அந்த தண்ணியிலையும் அந்த கொழுப்புலையுமே அது வேகும். இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இது நல்லா வெந்து வரும்போது நம்ம காய்ந்த மிளகாய் தான் இதுக்கு காரம். அந்த சிகப்பு மிளகாய் காய்ந்த மிளகாயை சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா வதக்குங்க. அந்த காய்ந்த மிளகாய் இதில் பார்த்திங்கன்னா அந்த கோழிக்கறியோடு காரத்தெல்லாம் உள்ளே இழுத்துக்கும். இந்த இஞ்சி பூண்டையும் பார்த்திங்கன்னா காரத்தெல்லாம் உள்ளே இழுத்துக்கும். இப்போ நல்லா நறுமணமாகவும் இருக்கும். இந்த மிளகாய் தான் இதுக்கு காரம். இப்போ இதுக்கு மேலே நல்லா டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கறதுக்கு கருப்பு மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனை அப்படியே தூவி விட்டுடுங்க. இது தூவி விட்ட பிறகு அதுக்கு ஜீரகத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் தூவி விடுங்க. அப்படியே மேலே தூவி விட்டு நல்லா பிரட்டி விடுங்க. இப்போ நல்லா அந்த பார்த்திங்கன்னா கோழிக்கறியோடு நல்லா பார்த்திங்கன்னா பரலணும். இப்போ அதில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பெல்லாம் உருகி அப்படியே அந்த கொழுப்புலையே அந்த கோழிக்கறியில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்புலையே அந்த கோழிக்கறி நல்லா வேகும். இதுக்கு தண்ணி சேர்க்காதீங்க. ரொம்ப அற்புதமாக நல்லா நறுமணமாக நல்லா கலரிங்காக கோழிக்கறி யாருக்குமே பிடிக்கலன்னு சொல்கிறவங்க கூட இதை அப்படியே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது நல்ல டேஸ்ட்டாக நல்ல நறுமணமாக ரொம்ப ஈஸியாக நீங்கள் செஞ்சிருவீங்க.
இது வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காக உங்களுக்கு லீவு டைம்லலாம் செஞ்சு கொடுக்கலாம். மத்தியானம் லஞ்சுக்கெல்லாம் சாப்பாட்டுக்கெல்லாம் இது செஞ்சு வைக்கலாம். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதக்கி விடுங்க. இந்த உப்பையும் நல்லா பார்த்திங்கன்னா நல்லா உள்ளே இழுத்துக்கிட்டு இந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் அதே போல் பார்த்திங்கன்னா மிளகுத்தூளோடு ஜீரகத்தூளோடு நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். இது கொஞ்சம் வித்தியாசமான நம்ம இதை செய்கிறோம். இது பார்த்திங்கன்னா நல்லா ஹைலைட்டாகவும் இருக்கும். இது அந்த அளவுக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து வதக்கி விடுறதுல தான், நல்லா வேக வைக்கிறதுல தான் இருக்குது. நம்ம உடனே போட்டு டக்குன்னு இது ஒரு இதாக இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துடக்கூடாது. நல்லா இதை வந்து வேக வைக்கணும். ஒரு 8 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு 7 to 8 நிமிஷத்துக்குள்ளே இது நல்லா வெந்து வந்துடும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதுக்கு மேலே ஒரு கலரிங் வரணுங்கிறதுக்காக ஒரு நம்ம காஷ்மீரி மிளகாய் தூள் அப்படியே மலைச்சாரல் போல் தூவி விட்டுருங்க. தூவி விட்டு இப்போ நல்லா பரட்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலரும் சிகப்பு கலருமா இது நல்லா கலரிங்காக இருக்கும். நல்லா நறுமணமாக இருக்கும். பார்க்குறதுக்கு சாப்பிடணுங்கிற மாதிரி இருக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும். இப்போ சின்ன பிள்ளைங்கலேருந்து எல்லாருமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. திரும்ப திரும்ப செஞ்சு கேட்பாங்க. இந்த மாதிரி நம்ம இந்த சிந்தாமணி சிக்கனை இந்த மாதிரி ரெடி பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைலைட்டாக சூப்பராக உங்களுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் வந்து பாக்ஸில் மத்தியான சாப்பாட்டுக்கெல்லாம் வச்சு கொடுக்கலாம். ஆஃபீஸுக்கும் இது மாதிரி செஞ்சு வச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சூப்பராக இப்போ நமக்கு அந்த சிக்கன் நல்லா வெந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ நம்ம அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி வெந்து வரும்போது மேலே கடைசியாக அது மேலே வந்து ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை ஒரு 4 சொட்டு அப்படியே பிழிஞ்சு விட்ருங்க. எல்லாத்தையும் புழிஞ்சு விட்டுறக்கூடாது. ஒரு 4 சொட்டு விழுகணும். ரொம்ப புழிஞ்சு விட்டிங்கன்னா ஒரே புளிக்கும். இப்போ அந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு புளிப்பு, காரம், உப்பு, நல்ல வாசத்தோடு சூப்பரான டேஸ்ட்டில் ஹைலைட்டாக நமக்கு இந்த சிக்கன் சாப்பிடாதவங்க கூட அப்படியே எடுத்து இந்த அப்படியே செஞ்ச அத்தனையும் அவங்களே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது மேலே வந்து நீங்கள் இப்போ சூப்பராக நமக்கு ரெடியாகி வந்துடுச்சு. கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு அருமையான சூப்பரான ஒரு வித்தியாசமான சிந்தாமணி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நீங்கள் பிளேட்டுக்கு மாற்றிக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஹோட்டலில், அதே போல் பார்த்தீங்கன்னா மெஷ்ஷில், உங்கள் வீட்டு விசேஷத்தில், இப்போ ஒரு கல்யாண விருந்து இது மாதிரி ஒரு விருந்து வைக்கிறீங்க அப்படின்னா இந்த சிக்கனை அது மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எல்லாம் இதை தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். அதே போல் உங்கள் வீட்டுக்கு ஒரு விருந்தாளி திடீர்னு வர்றவங்களுக்கு இது உடனே நம்ம எடுத்து இது செய்யலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து சிக்கன் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா கூட சடனாக இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இதை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம்.
அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தயிர் சாதமாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா அது அதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே சாம்பார் சாதமாக இருந்தாலும் அதுக்கு தொட்டுக்கலைன்னா இந்த மாதிரி இந்த சிக்கனை சடனாக செஞ்சு வச்சிங்கன்னா அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும். குஸ்காவுக்கும் இது பார்த்திங்கன்னா ஹோட்டலில் நம்ம குஸ்காவுக்கும் இதை வந்து சைடிஷாக வாங்கிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் அதுக்கும். அதே போல் பிரியாணிக்கும் இருக்கும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், சைவ சாப்பாட்டுக்கெல்லாம் கூட இதை வந்து தொட்டுக்கவா வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆஃபீஸ்க்கு, ஸ்கூலுக்கு இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சிந்தாமணி சிக்கன் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. சாப்பிடாதவங்க கூட இந்த கோழிக்கறியை சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கோழிக்கறியை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு எங்களுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். எங்களுடைய வீடியோவை பார்க்கும் அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.